எடப்பாடி பழனிசாமியின் அறிக்கை அடிப்படை அடிப்படை ஆதாரமற்றது என தமிழக அரசு விளக்கமளித்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியின் அறிக்கை அடிப்படை ஆதாரமற்றது என தமிழக அரசு விளக்கமளித்திருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் தகவல்களோடு நமது செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் விக்னேஷ், இது குறித்த கூடுதல் தகவல்களை அளிக்கலாம்.
வணக்கம் அபிராமி. ஆதி திராவிடர் மாணவர் விடுதியில் மாணவர்களை பல்வேறு இன்னல்களாக்குவதாக திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்து நேற்றைய தினம் அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அறிக்கை வெளியிட்டிருந்தார். மத்திய அரசிடமிருந்து பட்டியலின மக்களுக்கு வரக்கூடிய மத்திய நிதியை ஆதி திராவிட நலத்துறைக்கு முழுமையாக பயன்படுத்தாமல் ஒவ்வொரு வருடமும் பெரும்பாலான நிதி திருப்பி அனுப்பப்படுவதாகவும், ஆதி திராவிட நலனுக்காக ஒதுக்கப்பட்ட மத்திய அரசினுடைய நிதியை மகளிர் உரிமை தொகைக்காக மடைமாற்றம் செய்யப்படுவதாகவும் எடப்பாடி கே பழனிசாமி குற்றம் சாட்டியிருக்கிறார். ஆதி திராவிடர் நல ஆதி திராவிடர் விடுதிகள் தங்கியிருக்கக்கூடிய மாணாக்கர் ஒருமித்த குரலில் அரசு உணவுக்கு வழங்கக்கூடிய பணம் குறைவாக இருக்கிறதாகவும் உணவுப் பொருட்களுடைய தரம் குறைவாக இருப்பதாகவும் கூறியிருந்த எடப்பாடி பழனிசாமி உடனடியாக தமிழ்நாடு முழுவதும் சிறப்பு குழு அமைத்து ஆதி திராவிட மாணவ மாணவி விடுதிகளில் போர்க்கால அடிப்படையில் உணவு, சுகாதாரம் மற்றும் அடிப்படை வசதிகளை சீர் சீர் செய்து தர வேண்டும் எனவும் திமுக அரசை வலியுறுத்தியிருந்தார். இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு மறுப்பு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது தமிழக அரசினுடைய ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறை. தமிழ்நாடு முழுவதும் ஆதி திராவிடர் மற்றும் நலத்துறையின் கட்டுப்பாட்டில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஓரு விடுதிகளில் சுமார் தொண்ணூத்தி எட்டாயிரம் மாணவர்கள் தங்கி கல்வி பயின்று வருவதாகவும் அவர்களுடைய நலனை காக்க திமுக அரசு பல்வேறு விரிவான திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருவதாகவும் விளக்கம் அளித்திருக்கிறது. பட்டியல் மற்றும் பழங்குடியின மக்கள் மீது நடத்தப்படக்கூடிய வன்கொடுமை குற்றச்செயலில் ஈடுபடுவோருக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க மாநில அளவில் ஐஜி தலைமையிலும் மாவட்ட அளவில் டிஎஸ்பி தலைமையிலும் சமூக நீதி மற்றும் கண்காணிப்பு குழு செயல்பட்டு வருவதாகவும் விளக்கம் அளித்திருக்கிறது. சென்னை நகரை பொறுத்தவரையில் பத்தொன்பது விடுதிகளுக்கு இரண்டு ஒருங்கிணைந்த சமையலறை மூலமாக தரமான உணவு வழங்கப்பட்டு வருவதாகவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய மயிலாப்பூர் கல்லூரி மாணவர் விடுதிக்கு தினந்தோறும் சைதாப்பேட்டை என் சி ராஜா மாணவர் விடுதியிலிருந்து எண்ணிக்கைக்கேற்ப சரியான உணவு வழங்கப்படுவதாகவும் ஆதிதிராவிடர் நலத்துறை விளக்கம் அளித்திருக்கிறது. எனவே சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவருடைய அறிக்கை அடிப்படை ஆதாரங்கள் இல்லாததாகவும் திசை திருப்பும் வகையில் வெளியிடப்பட்டிருப்பதாகவும் திமுக அரசு சார்பில் தற்போது வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.